தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைய Erithanal வலையொலியில் நாம் எதை பற்றி பேசப்போகிறோம் என்றால், அதிலே இன்பமும் இருக்கிறது, துன்பமும் இருக்கிறது. குறிப்பாக நீண்ட நெடுங்காலமாக தமிழ் தேசிய களத்திலே நிற்கின்ற எனக்கு எவருக்கும் கிடைக்காத சில அரிய வாய்ப்புகள் என்னை தழுவுவது உண்டு. அப்படி ஒரு வாய்ப்பு தான் இன்றைய காலகட்டத்திலே, அதாவது நிறைய பேரீட்டங்களை தமிழ் தேசிய களத்திலே பெரும் சாதனைகளை புரிகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எவரும் செய்ய முடியாத அரிய செயற்களத்தை செய்து முடித்திருக்கிறேன். ஆனால் பிறருடைய பேசு பொருளாக அது வராது, வரவில்லை, வர முடியாது. ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு பல தம்பிமார்கள் என்னுடைய இந்த கருத்து சொல்லாடல்களுக்கு கீழே பதிவு செய்கிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம், அதாவது திறனாய்வு செய்யலாம். மிக கடுமையாக தன்னுடைய திறனாய்வு கணைகளை என் மீது வீசலாம். என்னுடைய கருத்தை முற்றிலும் மறுத்து அதற்கு மாறான வலிமை மிக்க கருத்தாடல்களை, அதாவது வாதங்களை முன்வைக்கலாம். பிழை இல்லை. ஏற்பதும் மறுப்பதும் என்னுடைய உரிமை, என்னுடைய நிலை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போலதான் என்னுடைய நிலை, என்னுடைய உரிமை போல அதை மற்றவர்களுக்கும் நாம பகிர்ந்துதான் இந்த நிலைப்பாட்டை எடுப்போம். ஆனால் காசுக்காக, குறிப்பாக இந்த திராவிட மாடலை பற்றி நிற்கக்கூடிய பிழைப்புவாத அரசியல்வாதிகளுக்கு சொல்லுவது போல நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால இந்த உழைப்பு போராளிகளுக்கு நீங்கள் கொடுக்கிற மதிப்பு தேவையில்லை, அன்போட வேண்டாம். ஆனால் நாகரீகம் கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா? இருநூறு ரூபாய்க்கு நான் மாரடிக்கிறேன்னு நீங்க பதிவு போடுறீங்களே, திராவிடத்தின் கைக்கூலி என்று நீங்க உங்கள் கருத்தை பதிவு செய்றீங்களே, திமுகவுக்கு அடுத்தாப்புல வேலை செய்ய போகிறேன் என்று நீங்க சொல்றீங்களே, யாருக்காவது தெரியுமா இந்த தமிழ் தேசிய களத்தில் இந்த தமிழ் தேசியம் வெல்ல முடியாததற்கு காரணம் இந்த திராவிடமும் இந்த பிறமொழியாளர் ஊடுருவலும் தான் அரசியல் என்று இன்றைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு அமைப்பை மதிப்பிற்குரிய அண்ணாச்சி வைகோ தொடங்கும் போதே இந்த தமிழ் தேசிய களத்துல விதைத்தவன் நான். ஐயா பழ நெடுமாறனை மேடையில் வைத்துக் கொண்டே யாரும் மறுக்க முடியாது. என்னை பார்த்து நீங்க போடுறீங்க திராவிட கைக்கூலி. அதுலேயும் ஒரு தமிழன், நாடெங்கிலும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழன், முப்பது ஆண்டு கால முப்பத்தி ஐந்து ஆண்டு கால என்னுடைய அரசியலை நன்கு அறிந்த தமிழன் <laughs> பிரபாகரனுக்கு மாத்தையா போல. இவர் இப்போ நல்லவராக தான் இருந்தார் வியன் அரசு. இப்பொழுது பிரபாகரனுக்கு பக்கத்தில் இருந்த மாத்தையா போல சீமானுக்கு பக்கத்தில் வியன் அரசு. சீமான் தலைவர் பிரபாகரனும் அல்ல, நான் மாத்தையாவும் அல்ல. சீமான் பிரபாகரனா இருந்தா தானே அங்க அவரே தம்பி சீமானே அவரே சொல்கிறார், நாளைய துரோகி இன்றைய நண்பன். அப்ப பக்கத்தில் இருக்கும் போறா, நாளைக்கு துரோகம் செய்ய போறாங்களா? சாட்டை துரைமுருகனும் பாக்கிய ராஜும் செந்தில்நாதன் சேக்குவராவரும் டிடிவி தினகரனிடமிருந்து பிறகு ஓ பன்னீர்செல்வமிருந்து ஓடி வந்திருக்கக்கூடிய தேவாவும், அல்லது இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன், களஞ்சியம் சிவகுமார், இயக்குனர் களஞ்சியம், இப்படி பல பேர் உங்க பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நாளைக்கு துரோகிகளா போக போறாங்களா? அவரே அப்படி சொல்றார். பிறகு அவரை பின்பற்றி தானே அவருடைய பிள்ளைகள் தம்பிமார்கள் பதிவுகளை போடுவார்கள். காசுக்காக தமிழ் தேசிய அரசியலை அடகு வைக்கிற ஈன பிறவி அல்ல நான். வியன் அரசு புரிந்து கொள்ள வேண்டும். என் அரசியல் வாழ்க்கையிலே இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ அமைச்சர்கள் எனக்கு நெருக்கமா இருக்கிறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். குறிப்பாக சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஏழு ஆண்டுகள் பாட்டாளி மக்கள் கட்சியில பாமக அரசியல் பயிலரங்கத்திலே பேராசிரியராக இருந்திருக்கிறேன். பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கோகாமணியை தவிர பதினாறு பேர் பதினேழு பேர் என்கிட்ட என்னுடைய வகுப்பிலே பாடம் கற்றவர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஒன்றிய அமைச்சர்களே என்னுடைய பயிலரங்கத்திற்கு நான் பாடம் எடுக்கிற போது வந்து அமர்ந்து பார்த்து விட்டு சென்றிருக்கிறார்கள். தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை போய் நீங்கள் கேளுங்கள், எந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எந்த அமைச்சர் பெருமக்கள் எவரிடமும் ஒரு துண்டு சீட்டை கூட எனக்காக நான் நீட்டிய பதிவே கிடையாது. எனக்காக, அதாவது வெளிப்படையா சுயநல நோக்கத்தோடு எந்த சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்களை நான் அணுகியதே கிடையாது. எனக்கு தேவையில்லை. வயிறு வளர்ப்பதற்காக அவருக்கும் பசி எடுக்கும் தானே, எனக்கு வயிறே கிடையாதுப்பா. வயிறே இல்லாத ஒருவன் நான். என்னுடைய குடும்பம் தொடக்க நிலையிலிருந்து மூன்றே மூன்று கொள்கை, வீட்டுக்கு ஒரு கொள்கை, நாட்டுக்கு ஒரு கொள்கை, நாட்டுக்கு ஒரு கொள்கை, விடுதலை கொள்கை, வீட்டுக்கு ஒரு கொள்கை. மறைந்த என் துணைவியாரிடம் நான் சொல்லி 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 அவளை பக்குவப்படுத்தி பண்படுத்தி வளர்த்தெடுத்தேன். நான் பெற்ற பிள்ளைகளுக்கும் அதைத்தான் பாடமாக சொன்னேன். என்ன சொல்லுகிறேன்? வீட்டுக்கென்றே அப்பாவுக்கு ஒரு கொள்கை உண்டு, எனக்கு ஒரு கொள்கை உண்டு. கந்தல் இல்லாத ஆடை, பசி இல்லாத வயிறு, ஒழுகாத கூரை, இது வீட்டுக்கு தேவையான இந்த மூன்றும் என்னுடைய கொள்கை. என் வாழ்க்கையின் இறுதி கட்டத்திற்குள் அவற்றை நிறைவேற்றி தருவேன் என்று சொன்ன பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவற்றை நிறைவு செய்து கொடுத்து விட்டேன். என்னுடைய உழைப்பு அரசியலில், பிழைப்பு அரசியல் இல்லை. இன்றைக்கு எந்த தேவையும் இல்லை. என் பிள்ளைகள் மூன்று பேரும் தனித்தனியா திருமணம் செய்துவிட்டு மூன்று குடும்பங்களாக பிரிந்து போய்விட்டார்கள். தனி மரமாக இன்று நின்று கொண்டிருக்கிற எனக்கு எதுவும் தேவையில்லை. என் வாழ்நாள் முழுவதும் நான் உண்பதற்கும் உயிர் வாழ்வதற்கும் தேவையான அடித்தளத்தை என் வாழ்வினையர், என் வாழ்க்கை துணை எனக்கு அமைத்து கொடுத்து போய்விட்டாள். அதனால எனக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் அந்த இருநூறு ரூபாய்க்கு மாரடிக்கிறது, திராவிட கூலிப்படை, இந்த மாதிரியெல்லாம் நீங்க போடுறீங்க. அதை மறுத்து அல்லது எதிர்த்து போட்டா நான் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிக்கு அறைகூவல் விடுத்து அறிக்கை கொடுத்தவன், அசைக்க முடியாத முதலமைச்சர் என்று இருமாப்ப இருந்த அம்மையார் ஜெயலலிதா அரசியலை ஆட்டி பார்ப்பதற்கு, அசைத்து பார்ப்பதற்கு அறிக்கை கொடுத்தவன், அறைகூவல் கொடுத்தவன். உங்களுக்காக பதில் சொல்லிட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட சூழலில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. நான் புத்தகமா போடுவேன், வாகை சூடிய தமிழ் தேசிய வரலாறுன்னு போடுவேன் கூடிய விரைவில். என்னுடைய பேரிட்டு, அதான் முன்பே சொன்னேன், என்னுடைய செயற்பாடுகளை எனக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களோ அல்லது எதிர்காலத்திலோ யாரும் எழுதி வெளிப்படுத்த போவது இல்லை. அதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா என்னுடைய ஏழ்மை, என்னுடைய எளிமை, நான் பிறந்த தமிழ் குடி, அந்த பார்வையிலே என்னை மட்டுமல்ல, என்னை போன்று இன்னும் சொல்ல வேண்டுமானால் என்னை விட கூடுதலாக இயங்கிய பல பேருடைய வாழ்க்கை வரலாறுகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது, இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அதிலிருந்து தப்பி பிழைத்தவன். நானே எழுதுவேன், நானே வெளிப்படுத்துவேன். அந்த வகையில மிகப்பெரிய ஈட்டங்களை நான் ஈட்டியிருக்கிறேன், சாதனைகளை புரிந்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றாக வரலாற்று பதிவுகளாக விரைவில் வெளியிடத் தொடங்குவேன், வெளியிட்டு கொண்டே இருப்பேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே நிலவுகிற இந்த சாதி வெறி வன்போக்குகள் மெய்யான காதலர்களை கூட உயிர் பலி வாங்கக்கூடிய ஒரு கொடும் நிலை தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. அது குடிமாறி குடிமாறி இருந்தாலும் சரி, அல்லது ஒரே குடிக்குள் பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்ற கண்ணோட்டத்திலும் சரி நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்ற இந்த கொடுமையான சூழ்நிலையில் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமேனால் நம்முடைய அன்பு தம்பி, அறிவார்ந்த தம்பி கவின் செல்வ கணேஷ் படுகொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மெய்யான காதலர் இருவர். ஆனா நம்முடைய தம்பி கவினை இழந்து விட்டோம், உடுமலைப்பேட்டை சங்கரை இழந்து விட்டோம். அதே போல இளவரசனை தருமபுரியிலே கொடுமையே நிகழ்ந்தது. நூற்றுக்கணக்கான, வெளியில் தெரிந்தது ஒன்று இரண்டு மூன்று, வெளியில் தெரியாமல் நிறைய. இப்படிப்பட்ட நிலையில் பல அரிய வாய்ப்புகள் கிடைத்ததை போல தம்பி கவின் படுகொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு மெய்யான காதலர் இருவர் கருத்தொருமித்து, இதுல சாதிய சிக்கல்கள் வராது, சமய சிக்கல்களும் வராது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு சிக்கல்களும் எந்த சிக்கல்களும் வராது. முறையான முறை மாப்பிள்ளை, முறையான முறை பெண், ஒரே குடியில் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனாலும் சில தேவையற்ற குடும்ப பகையின் காரணமாக பிளவுபட்டு போகக்கூடிய நிலையில் இந்த குடும்ப பிளவுக்கு முன்பே தோன்றிய காதல் இரண்டாண்டு காலமா குடும்ப பகையாகிவிட்டது. நல்லது கெட்டது அற்று போய்விட்டது. அப்படிப்பட்ட நிலையில் கவின் படுகொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு தூய உள்ளங்கள் இருவர், இன்னும் சொல்ல வேண்டுமானால் வெளிப்படையாக சொல்கிறோம், நாங்கள் யார் என்று உலகத்துக்கு தெரியும், கவின் படுகொலைக்கு என்ன காரணம் என்றும் உலகத்துக்கு தெரியும். அந்த கவின் படுகொலைக்கு காரணமான சுர்ஜித் குடியை சார்ந்த ரெண்டு பேரும் எங்களிடத்திலே குறிப்பாக என்னுடைய உதவியை நாடி வந்த நிலையிலே நான் பல்வேறு சாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறேன், பதிவு செய்திருக்கிறேன். அதே போல மெய்யான காதல் ஒரே குடிக்குள் பொருளாதார ஏற்றத்தாழ்வு அவற்றையும் ஏற்றுக்கொண்டு நானே திருமணம் செய்து வைத்திருக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் நான் வசிக்கின்ற ஆழ்வார் திருநகரி ரத்தனபுரி என்னுடைய தெருவிலே நான்கு திருமணங்கள், காதல் திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் அதுல மூன்று. இவற்றை பார்த்தவன், அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவன், உறுதுணையாக இருந்தவன். அந்த நிலையிலே கவின் படுகொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இரண்டு தூய உள்ளங்கள் என்னை அணுகிய போது இப்பொழுதும் நம்முடைய கருத்தின் அடிப்படையிலே பாதுகாப்பாக இருக்கிறார். அவர்களுக்கு முறையாக திருமணம் செய்து வைத்திருக்கிறோம். திருமணம் செய்து வைத்ததோடு மட்டுமில்லாமல் அவர்கள் நல்ல வாழ்வை எட்டி பிடித்து எல்லா வளங்களையும் நலங்களையும் நிறைவாக பெற்று வாழ்வதற்கான வழி வகைகளையும் அறிவுரைகளாக அந்த வாழ்த்துறையின் ஊடாக அறிவுரைகளாக அவர்களுக்கு கூறி பாதுகாப்பாக வைத்திருக்கிறோம். பெண் வீட்டார் வலை வீசி தேடுகிறார்கள் இருவரையும் பிரிக்க. வியனரசிடம் வந்த பிறகு அவர்கள் எவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் நடக்குமா என்கிட்ட? ஏன்னா எளியவன் தான், ஏழை தமிழன் தான், பாட்டாளி தமிழன் தான். ஆனாலும் தமிழ் தேசிய கொள்கையில் இறுக்கமான பிடிப்போடு உறுதியாக நிற்கின்ற பச்சை தமிழன் முடியுமா? முடியாது. ஆனால் மிரட்டல் இருக்கிறது, அரட்டல் இருக்கிறது, உருட்டல் இருக்கிறது. எங்களிடம் ஒப்படைத்து விடு. காவல்துறை ஒரு காவல் ஆய்வாளரை என்கிட்ட தொலைபேசி போட்டு, மிரட்டுகிறார், உருட்டுகிறார், அரட்டுகிறார். பிறகு ஒரே சொல்லில் சொன்னேன், உங்க துறையிலே என்னை பற்றி விசாரித்து பார்த்து விட்டு என்கிட்ட பேசணும். இந்த அதட்டுற வேலை, சத்தமா பேசுற வேலை என்கிட்ட வைக்கக்கூடாது, தொலைபேசி துண்டிச்சு விட்டுருங்க அப்படின்னு நானே துண்டிச்சு விட்டுட்டேன். அவ்வளவு மிரட்டல். இன்னும் சொல்ல வேண்டுமானால் கொலை மிரட்டல் கூட இருக்கு. கொலை மிரட்டல் இருந்தால் அதற்கு அஞ்சு நடுங்கி ஒன்றுபட்ட இரண்டு உள்ளங்களை பிளவுபடுத்தி விடுவோமா? நம்ம குடும்பத்திலே நான் செய்து வைத்திருக்கிறேன். என்னுடைய சொந்த குடும்பத்திலே முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை என் மகன் விரும்பினான், காதலித்தான். மெய்யான காதலாக இருந்தது. பல அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு, இன்னும் சொல்ல வேண்டுமானால் என் மருமகளின் தந்தை ஒன்றிய அரசின் புலனாய்வு பிரிவு காவல்துறையில் தலைமை காவலராக இருந்தவர். என் குடும்பத்தே பதினைந்து நாள் சிறையில் வச்சுட்டார். என் உடன் பிறந்த அண்மையிலே மறைந்த என் அண்ணன், அண்ணி, என்னுடைய பிள்ளைகளை பதினைந்து நாள் சிறையில வச்சுட்டார் காதல் விவகாரத்துக்காக. அதையும் உடைத்து மூன்று முறை அவர்களை பிரித்து விட்ட பிறகு நான்காவது முறையும் அவர்கள் மெய்யான காதலர்கள் இருந்ததுனால ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தபோது திருச்செந்தூருக்கு அழைத்து சென்று முப்பாட்டன் முருகன் முன்னிலையிலே ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்துவிட்டு இன்றைக்கு நலமாக இருக்கிறார்கள், தொழிலில் வளமாக இருக்கிறார்கள், தாழ்ந்த நிலையில இல்லை. அப்படிப்பட்ட கொள்கை உள்ள, கோட்பாடு உள்ள, லட்சிய உறுதியோடு இருக்கக்கூடிய என்கிட்ட வந்த பிள்ளைகளை நான் கொலை பலிக்கு விட்டுவிட முடியுமா? காவல்துறை மிரட்டலுக்கு, அரட்டலுக்கு, உருட்டலுக்கு அஞ்சி நடுங்கி விட முடியுமா? அது எவனாவது கோழை தமிழனை பார்த்து பேசணும், அல்லது சந்தர்ப்பவாத தமிழனை பார்த்து பேசணும். அப்படிப்பட்ட அரட்டல், மிரட்டல், உருட்டல் இன்னமும் எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காவல் ஆய்வாளரே என்னை கூப்பிட்டு மிரட்டுகிறார், உங்க வேலையை பார்த்து விட்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நிலையில ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இரண்டு தூய உள்ளங்களை வாழ வைக்கிற, வாழ்த்துகிற அந்த பணிகளை இந்த கவின் படுகொலையான இந்த பரபரப்பான பேசு பொருளான நெருக்கடியான இந்த சூழ்நிலையிலும் இப்படிப்பட்ட அந்த மிரட்டல், அரட்டல், உருட்டல் அல்லது எச்சரிக்கை செய்தல் இந்த மாதிரியான கடுமையான அவற்றை விரித்து பேச விரும்பவில்லை. இருந்தாலும் அப்படிப்பட்ட எத்தகைய கொடூரமான நிகழ்வுகள் எங்களுக்கு நேர்ந்தாலும் ஏற்றுக்கொண்ட கொள்கை துளியளவும் பின்வாங்க மாட்டோம். அதுல எந்த கருத்து வேறுபாடும் முரண்பாடும் எப்போதும் நமக்கு கிடையாது. உயிரே போனாலும் அதை பற்றி கவலை இல்லை. நாளைக்கு கூட நடக்கலாம். வேணரசு இப்படி செய்து வைத்து விட்டார், யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். ஏற்கனவே தூத்துக்குடியில கடந்த ஆண்டு அக்டோபர் மாரி செல்வம் என்ற தம்பியும் கார்த்திகா என்கின்ற தங்கையும் ஒரே குடியில் பிறந்தவர்கள் தான். ரெண்டு பேரையும் படுகொலை செய்த சமுதாயம் தானே. ஆனாலும் எதை பற்றியும் எந்த வகையிலும் அச்சமின்றி உண்மை, நேர்மை, வாய்மை, ஒழுக்கம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய நாங்கள் எங்களை நோக்கி நம்பிக்கையோடு வந்த எவரையும் வாழ வைத்துதான் வரலாறு படைத்திருக்கிறோமே தவிர அந்த கொள்கையில் கொஞ்சம் கூட பின்வாங்குகின்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த வகையில் பேரே கண்ணகி என்கின்ற கண்ணம்மா, அவன் பேரோ மகாராஜன், பேரரசன், தூய தமிழில் பேரரசன் மகாராஜன் கண்ணகி இருவரும் இன்றைக்கு காதல் தம்பதிகளாக வந்தவர்கள் வாழ்க்கை இணையர்களாக பதவி உயர்வு பெற்று நம்முடைய வாழ்த்துகளோடு வாழ்வை தொடங்கியிருக்கிறார்கள். வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் என்பது இயற்கை இயல்பு. அவற்றையெல்லாம் கடந்து வளமான நலமான திருக்குறளும் அதன் பொருளும் போல், நற்றமிழும் அதன் சுவையும் போல், அன்னை தமிழ் எப்படி ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் இளமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாளோ அன்னை தமிழை போல் அவளை போல் இந்த பிள்ளைகள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன். நீங்களும் வாழ்த்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.